வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசு மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துட்டு போனா, நம்ம கோசு ஷோஜின் அப்படின்னு சொல்லப்படுற ஸ்வாட் ஃபியன் அப்படின்னு ஒருத்தனை ஃபேஸ் பண்ணியிருப்பான். இந்த ஷோஜின் யாருன்னா, அவங்க அப்பா அம்மாவை கொன்னவங்களை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கிறவன். சோஷியோ டாங் அப்படின்னு ஒரு கிளானை சேர்ந்தவன். இவனும் அவங்க அப்பா அம்மாவை கொன்னவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் சம்பந்தம் இருக்குமோ எல்லாரையும் கொன்னுகிட்டே வருவான். அதுல முக்கியமா பெரிய பங்கு வச்சது ஷின்மோ அசாசின் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த அசாசின் குரூப்பை தன்னந்தனியா போய் ஃபேஸ் பண்ணி அவனுங்க மொத்த குரூப்பையுமே நைட்டோட நைட்டா காலி பண்ணியிருப்பான். சோ இந்த மாதிரி எல்லாரையுமே காலி பண்ணிட்டே வருவான். இவனுக்கு ஹெல்ப் பண்றது ஹெவன் அர்த் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஆர்கனைசேஷன் தான். இவனுங்க தான் யாரை கொல்லணும் அப்படின்றத பத்தி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பானுங்க. ஆனா இவனோட வாழ்க்கையில ஒரு பெரிய பிரச்சனை வரும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க வாழ்க்கை ஃபுல்லா உங்க அப்பா அம்மாவை கொன்னவங்களை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு தீவிரமா ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்க இளமை காலம் ஃபுல்லா இந்த ட்ரைனிங்லேயே போகுது. இப்படி இருக்கிற ஒரு நிலைமையில நீங்க வளர்ந்து வந்து நீங்களும் எல்லாரையும் தேடி கண்டுபிடிச்சு கொன்னுகிட்டே இருக்கீங்க. உங்ககிட்ட எல்லாத்த பத்தியும் சொல்றாங்க. உங்களை ஒருத்தர் சின்ன வயசுல இருந்து உங்க அப்பா அம்மாவை கொன்னவங்களை நீங்க பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி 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 வளர்க்குறாரு. ஆனா நீங்க வளர்ந்து வந்து அவரும் செத்து போயிட்டாரு. அவர் தான் உங்களை இந்த நாளா ஏமாத்திக்கிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாம உங்க அப்பா அம்மாவுக்கு புள்ளையே கிடையாது. இதெல்லாம் ஒரே நேரத்துல தெரிஞ்சா எப்படி இருக்கும்? இந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் நம்ம ஷோஜினுக்கும் தெரிய வந்திருக்கும். இது எல்லாத்தையும் அவன் ஒரே நேரத்துல தெரிஞ்ச உடனே அவனுக்கு அவன் யாருன்னே புரியாம, அவனை வளர்த்தவங்க யாரு, தன்னை சுத்தி என்ன நடக்குது, எதுக்காக நம்ம பிறந்தோம் அப்படின்னே தெரியாம ஐடென்டிட்டி கிரைசிஸ்லாம் மாட்டிக்கிடுவான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் நம்ம கோசோ அப்பப்போ போய் ஒரு 3 பசங்களுக்கு டம்ப்ளிங்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வருவான்ல, அவங்களோட அப்பாவை தான் காட்டுவாங்க. சோ இந்த அப்பாவோட பேரு ஊபோக். இவரு எப்பயுமே அவரோட பாஸ்ட பத்தி எல்லா மக்கள்கிட்டையும் சொன்னாருன்னா அந்த மக்களோட ரியாக்ஷன் எல்லாமே ஒரே மாதிரிதான் இருக்கும். அவங்க ஒரு மாதிரி அருவருப்பான ஒரு பயத்தோட கலந்த வலியோட கலந்த அந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷனை தான் இவர்கிட்ட எப்பயுமே கொடுப்பாங்க. இந்த மாதிரியான ரியாக்ஷனை இவர் எப்பயுமே பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதனாலேயே மத்தவங்கள்ட்ட தன்னோட பாஸ்ட சொல்றதையே இவர் குறைச்சிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப இதை பத்தி தான் அவர் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இவர் கூட இன்னொருத்தரும் இருப்பாரு. இவங்க ரெண்டு பேரும் மெர்ச்சன்ட்ஸா வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் எந்த மாதிரியான மெர்ச்சன்ட்ஸ்னா, இவங்க எல்லாம் டோர் டு டோர் டெலிவரி பண்றவங்க. ஆக்சுவலா இப்ப நம்ம வீட்டுலாம் வந்து ஒரு சில பேர் புக்ஸ், இந்த சோப்பு, இது எல்லாத்தையும் வீடு தேடி வந்து இது நீங்க வாங்கிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு விற்பாங்கல்ல. சோ அந்த மாதிரியான மெர்ச்சன்ட்ஸ் தான் இவங்க. இவங்க இந்த சோப்பு இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய விஷயங்களை விற்பாங்க. நிறைய பெரிய பெரிய விஷயங்களையும் விற்பாங்க. சோ பெரிய விஷயங்களுக்கு நிறைய மேனுவலையும் எடுத்துட்டு வருவாங்க. இந்த மேனுவலை காமிச்சு ஒருவேளை அந்த கஸ்டமர் அதை பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்கன்னா இவங்க அசோசியேஷனோட பக்கத்துல இருக்கிற பிரான்ச்ல போய் அந்த கான்ட்ராக்டை போய் கொடுத்துருவாங்க. அந்த பிரான்ச்சும் 2-3 நாள்ல அந்த கஸ்டமருக்கு என்ன பொருள் தேவையோ அதை எடுத்துக்கொண்டு போய் அவங்களோட வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவாங்க. ஒருவேளை சின்ன பொருளா இருந்துச்சுன்னா இந்த மெர்ச்சன்ஸே அவங்க வச்சிருந்தாங்கன்னா அவங்க அதை அப்பவே வித்துருவாங்க. சோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இந்த ஆர்கனைசேஷன். இந்த ஆர்கனைசேஷன் இதுக்காகவே நிறைய பேரை இந்த மாதிரி தனித்தனியா பிரிச்சு விட்டு நிறைய இடத்துல நிறைய பிரான்ச்சஸும் கட்டி வச்சிருக்கானுங்க. இவனுங்க ஆர்கனைசேஷனோட ஒரு முக்கியமான மோட்டோ என்ன அப்படின்னா, இவங்களாம் அவங்களோட பொருளை விற்கணும்னா அதுக்கு அவங்களோட மானத்தை விற்கிறதுக்கு கூட அவங்களாம் தயாரா இருக்கணுமா. அந்த மாதிரியான ஒரு மோட்டோவோட தான் இவங்களோட ஆர்கனைசேஷனே நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நம்ம வூபோக்கு வேலைக்கு சேர்ந்ததுல இருந்து அந்த சேர்ந்த ஒரு மாசத்துல இன்னும் ஒரு சேல் கூட பண்ணவே இல்லை. அந்த ஒரு காரணத்தினாலதான் இவர் கூட ஒரு சீனியர் அனுப்பி இவர்கிட்ட இருந்து ஏதாவது கத்துக்குருவாரு அப்படின்னு சொல்லி ஊபோக்கு அமுச்சு வச்சிருக்காங்க. நம்ம ஊபோக்கு எப்பயுமே டென்ஷன் பார்ட்டி, ஏதாவது ஒரு இடத்துல போய் வாயை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இந்த சீனியரை பார்த்தாவது ஏதாவது கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப இந்த சீனியர் இவரை பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருப்பாரு, எப்படி ஃபேமிலி இருக்கா அந்த மாதிரிலாம் இவர் அவரை பத்தி சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இப்ப இந்த ஊபோக்கோட அந்த 3 பசங்க இருக்கானுங்கல்ல, அவனுங்க 3 பேரும் நேரா கிளம்பி நம்ம கோசுவை பாக்குறதுக்காக தான் போயிருப்பானுங்க. ஏன்னா அவங்களோட அம்மாவை காணாமா பார்த்தா அவங்க அம்மாவும் அங்கேதான் நிறைய மேக்கப்பை போட்டுக்கிட்டு அந்த கடையில ஹெல்ப் பண்றதுக்காக சுத்திக்கிட்டு இருக்கும். மேக்கப் போட்டு விட்டது வேற யாரும் கிடையாது, நம்ம அக்கா பாஸ் தான். நம்ம அக்கா பாசை பார்த்த உடனே கஸ்டமர்ஸ்க்குலாம் டவுட்டா இருக்கும், இந்த அக்கா பாஸ் அப்படி எவ்வளவுதான் மேக்கப் போடுது அப்படின்னு. உடனே நம்ம மாங்கோ அப்பா கடைக்கு வந்திருப்பாரு. அவரு தான் சொல்லுவாரு, அந்த அக்கா தானே, அந்த அக்கா நிறைய மேக்கப் போடுவாங்க, என்னோட காலத்திலேயே அவங்களா நிறைய மேக்கப் போட்டு சுத்தின ஆளுங்க அப்படின்னு சொல்லுவாரு. உடனே இந்த அக்கா பாஸ் அவர் மண்டை மேலே ஏதோ ஒரு பொருளை தூக்கி போட்டு உடைச்சு, சாரி கை ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போகும். இப்ப வந்த 3 பசங்களுக்கும் நம்ம கோசுவும் டம்ப்ளிங்ஸ் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருப்பான். அந்த பசங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது தான் நம்ம கோசு கேட்பான், உங்க அப்பா எப்ப வருவார் அப்படின்னு. அப்ப அந்த பசங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எங்க அப்பா எப்ப வேணாலும் வருவாரு, அவர் எப்ப வருவாருன்னு யாருக்குமே தெரியாது, ஒரு சில நேரம் நைட்டு வருவாரு, ஒரு சில நேரம் அடுத்த நாள் காலைல தான் வருவாரு, ஆனா ரொம்ப சீக்கிரமாவே அடுத்த நாள் கிளம்பி போயிருவாரு, அவரு எங்களுக்காக தான் நிறைய பணத்தை சம்பாரிச்சு வரேன்னு போயிருக்காரு, கண்டிப்பா நிறைய பணத்தை சம்பாரிச்சுதான் வருவாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட இந்த பசங்களும் இருப்பாங்க. இப்ப இந்த ஊவோக்கும் சீனியரும் அடுத்த வீட்டுக்கு போவாங்க. ஆனா அந்த வீட்டுல ஒரு நல்ல வரவேற்பு இருக்காது. அந்த அம்மா இவங்க மூஞ்சியில அழுக்கு தண்ணியை ஊத்தி, நீங்க எல்லாம் சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா, எதுக்கு சும்மா சும்மா வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு ரொம்ப கத்தும். இதை பார்த்தோன்னே நம்ம ஊபோக்குக்கு ரொம்ப கோவம் வரும். இருந்தாலும் அவங்க சீனியர் கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லி, சாரி மேடம், நாங்க வந்தது தப்புதான், நீங்க ஒருவேளை உங்களுக்கு வேற ஏதாவது பொருள் தேவைப்பட்டுச்சுன்னா எங்க கிட்ட அப்புறமா சொல்லுங்க, நாங்க கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம ஊபோக்க கூட்டிட்டு வந்துருவாரு. உடனே நம்ம ஊபோக்கும் கேட்பாரு, இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம இது எல்லாத்தையும் பண்ணணுமா, நம்ம ஒண்ணும் குற்றம் எதுவும் பண்ணலையே, அப்புறம் எதுக்கு அந்த அம்மா இவ்வளவு கோவப்படுறாங்க, ச்சே இது எல்லாத்தையும் பண்ணி தான் நம்ம இதெல்லாம் விற்கணுமா அப்படின்னு. அப்போ உடனே இந்த சீனியர் சொல்லுவாரு, நீ இன்னமும் அதை புடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு. என்ன தெரியுமா, மானத்தை. ஏன்னா அதை விற்காம இவங்களால ஒரு பொருள் கூட விற்கவே முடியாது. இப்ப இந்த சீனியரை பத்தி இந்த ஊபோக்கும் சொல்லுவாரு, இந்த சீனியர் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஆளு. ஏன்னா இவரு விற்கிற விதம் ஒன்றும் ரொம்ப வித்தியாசம் கிடையாது, ஆனா இவரோட பேசுற விதம் ரொம்ப யூனிக்கா இருக்கும். இவர் மக்கள்கிட்ட பேச ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே மக்கள் எல்லாருமே ரொம்ப சிரிக்க ஆரம்பிச்சு இவர்கிட்ட இருந்து பொருள் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படியே இவரும் அன்னைக்கே நிறைய விஷயத்த விற்க ஆரம்பிச்சிருவாரு, நிறைய சேலும் பண்ணிடுவாரு. ஆனா எல்லா மக்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, ஒரே மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இவங்க ஒரு வீட்டுக்கு போன உடனே அங்க இருக்கிற ஆளு உடனே ஒரு கத்தியை தூக்கி போட்டு, இந்த கத்தியை நான் உங்ககிட்ட இருந்தா வாங்கினேன், இந்த கத்தி 10 வருஷத்துக்கு வரும்னு சொன்னீங்க, ஆனா வெறும் ஒரே மாசத்துல இந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு போயிடுச்சு, ஒழுங்கா இதை எடுத்துட்டு எனக்கு காசை கொடுங்க, இல்லைன்னா புது கத்தியை கொடுங்கன்னு இவங்க கிட்ட கத்திக்கிட்டு இருப்பாரு. நம்ம சீனியரும் அந்த கத்தியை எடுத்து பார்த்தோன்னே சொல்லிடுவாரு, இத நான் உங்ககிட்ட விக்கலன்னு. அப்ப நீ என்ன சொல்ல வர, நான் ஏமாத்துறேன்னு சொல்லுறியா?
நான் இதை ஓன்ட்ட இருந்து வாங்கினேன்னு சொல்லவே இல்லை, உங்க ஆர்கனைசேஷன்ல இருந்து தான் வாங்கியிருப்பேன். கண்டிப்பா உன்னோட ஃப்ரெண்ட் எவனாதான் இருப்பான், அவன் தான் இதை என்கிட்ட ஏமாத்தி வித்துட்டு போயிருக்கான். ஒழுங்கு மரியாதையா இதுக்கான காசை நீ கொடுத்தே ஆகணும், இல்ல என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது அப்படின்னு திட்டுவாரு. அந்த கத்தியை பார்த்த உடனே இவங்க ரெண்டு பேருமே கண்டுபிடிச்சிருவாங்க அது ஒரு வருஷத்துக்கு மேல துருப்பிடிச்சு இருக்கணும் அப்படின்னு. இருந்தாலும் இவங்க கிட்ட ஏமாத்தி அந்த கத்திக்கான காசை வாங்கணும்னு அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த சீனியர் இதையுமே ரொம்ப ஸ்மூத்தாவே ஹேண்டில் பண்ணுவாரு. இவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இதை நான் உங்ககிட்ட விற்காததுனால என்னால இதுக்கான காசை கொடுக்க முடியாது, இருந்தாலும் வேற ஒண்ணு உங்களுக்காக நான் பண்ணி தரேன்னு சொல்லி அதை அப்பவே தீட்டி அதை சாண புடிச்சு அந்த கத்தியை இன்னும் அப்படியே புதுசு மாதிரி ஷார்ப்பா மாத்தி கொடுத்துருவாரு. அதை பார்த்த உடனே இவ்வளவு நேரம் கோவப்பட்டு கத்திக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு ஆளே இந்த ஷார்ப் பண்ற மிஷினை எனக்கு கொடு, இதை நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி அதை இவர்கிட்ட இருந்தே வாங்கிடுவாரு. இப்ப இவங்களும் ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே நம்ம ஊபோக்கும் இன்னைக்கு இவங்க எத்தனை சேல்ஸ் பண்ணிருக்காங்கன்னு எண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட 14 சேல்ஸ் பண்ணிருப்பாங்க. இதை பார்த்துட்டு நம்ம ஊபோக்கே ஆச்சரியப்பட்டு, சீனியர் ஒரே நாள்ல 14 சேல்ஸ் எல்லாம் கண்டிப்பா யாராலையும் முடியாது சீனியர், இன்னியாரத்துக்கு நீங்க லட்சாதிபதியா இருப்பீங்களே, அதுவும் இல்லாம அந்த கோவப்பட்டு கத்துன ஆளுக்கிட்டேயே அந்த மிஷினே வித்துட்டு வந்தீங்க பாருங்க, அதெல்லாம் என்னால பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப இந்த சீனியரும் பொறுமையா சொல்லுவாரு, நம்ம எல்லாருமே மெர்ச்சன்ட்ஸ் தான், நம்ம நம்ம கிட்ட இருக்கிற பொருளை கஸ்டமர் கிட்ட விற்க போறோம். ஆனா அதுக்காக ஹார்ட் செல்லிங் எப்பயுமே பண்ணக்கூடாது. கஸ்டமருக்கு தேவையில்லாத ப்ராடக்டை அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி வாங்க வைக்கணும்னு நம்ம என்னைக்குமே ட்ரை பண்ணவே கூடாது. அவங்களுக்கு என்ன தேவைன்றதை அவங்க கிட்ட இருந்து பேசி தெரிஞ்சுக்கணும். அது மூலமா அவங்களுக்கு தேவைப்படுற பொருளை கொஞ்சம் கொஞ்சமா பேசி அவங்க கிட்ட வித்தரணும். இப்ப கூட நம்ம எதுக்காக இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம்னு உனக்கு தெரியுமா? அங்க ஒரு காலியான வீடு தெரியுதா? அந்த வீட்டுக்கு இப்போ ஒரு புதுசா ஒரு கப்பல் கூடி வராங்க அவங்களோட பசங்களோட. இப்ப அந்த கப்பலுக்கு அந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறதுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ண போறோம். அப்ப அவங்க கிட்ட என்ன பொருள் இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். எதையாவது ஒண்ணு ரீப்ளேஸ் பண்ண முடிஞ்சிச்சுன்னா அதையும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அது மூலமா அவங்களுக்கு என்ன தேவைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அவங்க கிட்ட நம்ம எதையாவது ஒண்ணு விற்கலாம். நம்மளோட தொழிலை நம்ம இப்படிதான் பண்ணணும். ஒருவேளை ஒரு ரெண்டு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நைட்டே சண்டை வருதுன்னு வச்சுக்கோ, அவங்க எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, அவங்க என்னென்னலாம் தூக்கி போட்டு உடைக்கிறாங்கன்னு சத்தத்தை வச்சே நம்ம கண்டுபிடிக்கணும். அப்பதான் காலையில அவங்க கிட்டே போய் இல்லாத பொருள் எல்லாத்தையும் உடைச்ச பொருள் எல்லாத்தையும் நம்மளால விற்க முடியும். இப்ப புரியுதா நம்ம எந்த மாதிரியான மெர்ச்சன்ட்ஸ் அப்படின்னு? இதை மட்டும் நீ புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், உன்னாலையும் நான் பண்ண எல்லா விஷயத்தையும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப உண்மையிலேயே அந்த இடத்துக்கு அந்த கப்பிள்ஸும் வருவாங்க. அவங்க வந்த உடனே இவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்ப எல்லா ஹெல்ப்பையும் பண்ணி முடிச்ச உடனே இந்த சீனியர் அவரோட பிசினஸையும் பண்ணணும்ல, உடனே இந்த கப்பல் கிட்ட அந்த கேட்லாகையும் எடுத்து காட்டுவாரு. காட்டி, இந்தாங்க இதுல இருந்து உங்களுக்கு ஏதாவது பொருள் வேணுமா பாருங்க, இதை நீங்க மாத்தலாம் அதை மாத்தலாம் அப்படின்னு அவர் கவனிச்சதை வச்சு சொல்லுவாரு. அந்த கப்பிள்ஸும் அவங்களுக்கு தேவையானதை செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணிட்டு இப்ப கான்ட்ராக்டை எழுதிட்டு இவங்க ரெண்டு பேரும் வெளில வந்துருவாங்க. இப்போ உடனே உள்ள இருக்கிற அந்த கப்பிள்ஸ் பேசுவாங்க. அந்த ஒய்ஃப் கேட்பாங்க, நீங்க ஏன் அந்த பொருளை போய் வாங்குனீங்க, இது எல்லாத்தையும் நமக்கு தேவையே இல்லையே, நம்ம எதுக்காக இப்பவே அதை வாங்கணும் அப்படின்னு. அப்போ உடனே அந்த ஹஸ்பண்ட் என்ன சொல்லுவாருன்னா, அந்த வயசானவர் இருந்தார் பாத்தியா, அவர் பக்கத்துல ஒருத்தன் இருந்தானே, அவன் என்னை பார்த்து முறைச்சுக்கிட்டே இருந்தான், அவனுக்கு பயந்து போய் தான் நானே இதை வாங்கினேன், இல்லைன்னா நான் ஏன் இதெல்லாம் வாங்க போறேன், அவனை பார்க்கவே ரொம்ப பயமா இருந்துச்சுன்னு இவர் சொல்லுவாரு. இதை கேட்டுட்டு இவங்களும் நடந்து வந்துருவாங்க. உடனே இந்த சீனியரும் கொஞ்ச தூரம் நடந்து வந்த உடனே நம்ம ஊபோக்க பார்த்து சொல்லுவாரு, நான் ஹார்ட் செல்லிங் பண்ணக்கூடாதுன்னு உன்கிட்ட சொன்னேன், ஆனா நானே அதை பண்ணிட்டேன் போல. இப்ப இந்த கான்ட்ராக்ட் நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி அதை கசக்கி சைட்ல தூக்கி போட்டுருவாரு. உடனே ஊபோக்கும் கேட்பான், இது நமக்கு தேவையில்லைன்னா நம்ம அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிட்டே இதை எடுத்துக்கொண்டு போய் அவங்க முன்னாடியே இதை கிழிச்சு போட்டுறலாம்ல, அப்படியே இதை பண்ணக்கூடாதுன்னு கேட்கும் போது நம்ம இவ்வளவு பேசி அவங்க கிட்ட இருந்து கான்ட்ராக்ட்லாம் எழுதி வாங்கிட்டு இப்ப போய் அதை பண்ணோம்னா நமக்கே கொஞ்சம் அவமானமா இருக்கும். அதனால வேணாம், நம்ம அதை பண்ண தேவையில்ல. ஒருவேளை 2-3 நாளாகியும் பொருள் டெலிவர் ஆகலைன்னா அப்ப அவங்களே இது எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆட்கள் போனாலும் அவங்க பெருசா அதை கண்டுக்க மாட்டாங்க, அவங்க கிட்ட இருந்து பொருள் வாங்கிக்கிருவாங்க. நான் உன்கிட்ட சொன்ன மாதிரி ஹார்ட் செல்லிங் எப்பயுமே பண்ணவே கூடாது. நீ உன்னோட மானத்தை விற்கலாம், ஆனா மனசாட்சியை விற்க கூடாது. சரி நான் கிளம்புறேன், இப்ப நீ இந்த பக்கமா போற, நான் அந்த பக்கமா போறேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப உடனே நம்ம ஊபோக்கும் கொஞ்சம் தூரம் நடந்து வருவாரு. அவரும் இதை பத்தி எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இன்னைக்கு அவர்கிட்ட இருந்து என்னெல்லாம் கத்துக்கிட்டோமோ அது எல்லாத்தையும் யோசிப்பாரு. அப்பதான் ஒரு விஷயம் ஞாபகம் வரும். இப்ப இன்னைக்கு ஃபுல்லா இவங்க வித்தாங்கல்ல, அந்த எல்லா கான்ட்ராக்டுமே நம்ம ஊபோ கிட்ட தான் இருக்கு. அது எல்லாத்தையும் கொண்டு போய் சீனியர் கிட்ட கொடுக்க மறந்துருப்பாரு. உடனே வேக வேகமா அவரை பாக்குறதுக்காக வருவாரு. வந்து பார்த்தா இந்த சீனியர் இருக்கார்ல, அவர் கசக்கி போட்ட அந்த கான்ட்ராக்டை வந்து இவரே மறுபடியும் எடுப்பாரு. இப்ப இத ஊபோக் பாத்துருவாரு. ஆனா நம்ம ஊபோக் அதை பத்தி எதுவுமே பேசாம, இந்தாங்க இந்த கான்ட்ராக்டை நான் உங்கள்ட்ட கொடுக்க மறந்துட்டேன் அப்படின்னு அதை மட்டும் கொடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து போயிருவாரு. இப்ப இந்த சீனியர் உடனே ஊபோக்கை பார்த்து சொல்லுவாரு, நீ சொன்னது கரெக்ட் தான், நான் மட்டும் இன்னைக்கு மாதிரி நிறைய வித்திருந்தேன்னு வச்சுக்கோவேன், நான் இன்னியாரத்துக்கு லட்சாதிபதியா மாறி இருக்கணும். ஆனா அப்படி மாறல. ஏன்னா இன்னைக்கு ஏன் இத்தனை நான் வித்தேன்னு எனக்கே தெரியாது. இன்னைக்கு மட்டும் எல்லா மக்களும் என்கிட்ட இருந்து அப்படியே எல்லாத்தையும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஏன்னு எனக்கே புரியல. மனசாட்சி அது இருக்கிறதுலே முக்கியம் தான். ஆனா அதை விட எது தெரியுமா முக்கியம்? என்ன நம்பி நான் காசு கொண்டு வருவேன் நம்பி ஒரு 3 ஜீவன் எனக்காக வீட்டுல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க 3 பேரும் சாப்பிடணும்னா அதுக்கு நான் காசு கொண்டு போய் தான் ஆகணும். அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம். அந்த ஃபேமிலிக்காக தான் நான் இது எல்லாத்தையும் பண்றேன். அதை விட இந்த உலகத்துல எதுவும் பெருசு கிடையாது அப்படின்னு சொல்லுவாரு. என்ன மன்னிச்சிரு, என்னால உனக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க முடியாம போயிடுச்சு அப்படின்னு அந்த இடத்துல இருந்து அந்த சீனியர் கிளம்பிடுவாரு. ஆனா நம்ம ஊபோக்கு தெரியும், அவரு இவர்கிட்ட இருந்து ஒரு முக்கியமான விஷயத்த கத்துக்கிட்டாரு, ஃபேமிலிக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு. இப்ப நம்ம ஊபோக்கும் திரும்பி வீட்டுக்கு போயிருவாரு. ஆனா வீட்டுக்குள்ள போகாம தூரத்துல இருந்தே பாத்துக்கிட்டு இருப்பாரு. அப்ப டக்குன்னு நம்ம கோசா அந்த வழியா வருவான். அவனை பார்த்துட்டு, அடச்சை உன்னை பார்த்தோனே பயந்து போயிட்டேன்டா, ஏன்டா சொல்லிட்டு வர மாட்டியா, நீ பாட்டுக்கு சட்டுன்னு முன்னாடி வந்து நிக்கிற, உன்னை பார்த்தோனே திடுக்குன்னு தூக்கி போட்டுருச்சு. ஆமா இந்த நேரத்துல என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த நேரத்துல கூடவா டம்ளிங் டெலிவரி பண்ற அப்படின்னு பார்த்து இந்த ஊபோக்கும் கேட்பாரு. உடனே கோசுவும் சொல்லுவான், டம்ளிங் டெலிவரி பண்ண வரல, உங்க பசங்களை தான் டெலிவரி பண்ண வந்தேன். அவனுங்க அவங்க அம்மாவை தேடி கடைக்கு வந்தானுங்க, அங்கேயே தூங்கிட்டாங்க, அதனாலதான் வீட்டுல வந்து விட்டுட்டு போகலான்னு வந்தேன். சரி நான் கிளம்புறேன், டாடா பை பை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம கோசு கிளம்பிடுவான். இப்ப நம்ம காங்க பார்க்கும்போதுதான் நம்ம ஊபோக் யோசிப்பாரு, நம்ம காங் ஒரு ஆளு மட்டும்தான் இவரோட பாஸ்ட பத்தி கேட்டும் கூட எந்த விதமான ரியாக்ஷனும் கொடுக்காம அவர் அருவருப்போடையோ வெறுப்போடையோ பார்க்காம நார்மலாவே ட்ரீட் பண்ணியிருப்பான். அந்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம ஊபோக்குக்கும் காங்க ரொம்ப பிடிக்கும். இப்ப நம்ம ஊபோக்கும் அடுத்த நாள் எப்பயும் போல வேலைக்கு போவாரு. ஆனா எப்பயுமே லீவு போடாத அந்த சீனியர் இன்னைக்குன்னு பார்த்து லீவு போட்டிருப்பாரு. அவருக்கு அப்படி என்ன ஆயிருக்கும், எதுவும் பிரச்சனையா இருக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம ஊபோக்கும் அவரோட வீட்டை கண்டுபிடிச்சு அந்த இடத்துக்கு போவாரு. அங்க போய் பார்த்தா இந்த வீட்டுல ஒரு 2 பேர் வெளில நிப்பானுங்க. அதுவும் அவனுங்க பாக்குறதுக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கும். அதை பார்த்த உடனே ஏதோ ஒண்ணு தப்பா இருக்குன்றது நம்ம ஊபோக்குக்கு புரிஞ்சு போயிடும். உடனே இவரும் அது என்னன்றதை செக் பண்றதுக்காக போவாரு. இப்ப வீட்டுக்குள்ள என்ன நடக்கும் தெரியுமா? ஒரு 3 தடி பசங்க இந்த சீனியரையும் அவரோட குடும்பத்தையும் மிரட்டிக்கிட்டு இருப்பானுங்க. கொடுத்த கடனை நம்ம சீனியரால திருப்பி கொடுக்க முடியாது அப்படின்ற காரணத்தினால இப்ப அந்த கடனை நீ கொடுத்தே ஆகணும். நீயும் அந்த கடனுக்கு நீ இந்நேரம் எவ்வளவு பெரிய வீட்டெல்லாம் கட்டியிருப்ப நாங்க நினைச்சோம். ஆனா நீ இன்னமும் இப்படி சுத்திக்கிட்டு இருக்க. அந்த கடன் எங்களுக்கு வேணும், அதை கொடுக்கலைன்னா நாங்க என்ன பண்ணுவோம்னு எங்களுக்கே தெரியாது அப்படின்னு அவனுங்க சொல்லுவானுங்க. அப்ப அந்த சீனியரும் கெஞ்சுவாரு, என்னோட ஒய்ஃபையும் குழந்தைங்களையும் விட்டுருங்க, அவங்க எந்த தப்பும் பண்ணல, நான் தான் எல்லாத்தையும் பண்ணேன் அப்படின்னு. ஆனா அவனுங்க இதுவும் எங்களோட வேலை தான், எங்க வேலையில குறுக்கிடாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பானுங்க. இந்த நேரத்துலதான் நம்ம ஊபோக் வெளில வந்து அந்த 2 பேரையும் அடிச்சு போட்டு உள்ள வருவாரு. உள்ள வந்து மிச்சம் இருக்கிற 2 பேரையும் அடிச்சு போட்டு அவனையும் கொல்றதுக்காக போவாரு. அதை பார்த்த உடனே தான் அந்த லீடர் கவனிப்பான் வந்தது யாரு அப்படின்னு. அதை பார்த்ததும் அவன் அதிர்ச்சியாகி, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க மாஸ்டர்க்கா வெயிட் பண்ணுங்க, என்னை யாருன்னு தெரியலையா, நான் தான் ஜோச்சோங், நம்ம பேக்மா வேலையில இதுக்கு முன்னாடி பாத்திருக்கோமே, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு உடனே பதறி போய் கேட்க ஆரம்பிச்சிருவான். அப்பதான் நம்ம ஊபோக்கு ஞாபகம் வரும், பேக்மா வேலையா அப்படின்னு. இப்ப இவன் முன்னாடியே பாத்திருக்கிறதுனால நம்ம ஊபோக்குக்கு பயந்து போய் இவனுங்க 5 பேரும் அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிருவானுங்க. அப்படி கிளம்பி போறப்ப அந்த லீடர் மட்டும் நம்ம ஊபோக்க பார்த்து யோசிப்பான், இது அவரே தான், எந்த சந்தேகமும் கிடையாது. த ராத் ஹேண்ட் கா ஊபோக், பேக்மா வேலியோட one of the greatest killer. இவர் இங்க என்ன பண்றாரு? இவர் ரிட்டையர்ட் ஆயிட்டதா நான் கேள்விப்பட்டேனே, இவர் இங்க இருக்காருன்னா நம்ம மட்டும் இங்க இருந்திருந்தோம் எல்லாரையும் புதைச்சிருப்பாரு, நல்ல வேளை நம்ம தப்பிச்சிட்டோம்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து போயிருவாங்க. இப்ப இந்த தடி பசங்க அந்த இடத்துல இருந்து போன உடனே நம்ம சீனியரும் அவரோட ஃபேமிலியும் வெளில வந்து பாப்பானுங்க என்னாச்சு அப்படின்னு. அப்ப அவனுங்க பார்த்து நம்ம ஊபோக் எப்பயும் போல நார்மலா சிரிச்சு பேசுவாரு. ஆனா அந்த சீனியர் அவரோட ஒய்ஃபு குழந்தைங்களோட மூஞ்சியில அந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷன் இருக்காது. இதுக்கு முன்னாடி வந்த அந்த கடன்காரங்களை பார்த்து பயந்ததை விட நம்ம ஊபோக்க பார்த்து ரொம்ப பயப்படுவானுங்க. அதை பார்த்தோன்னே நம்ம ஊபோக்குக்கு புரிஞ்சிடும், தான் தான் இங்க இருக்கிறதுலயே பெரிய மான்ஸ்டரா அவங்க பாக்குறாங்க அப்படின்னு. எதுவுமே பேசாம அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிருவாரு. நம்ம ஊபோக்கும் எதையோ யோசிச்சுக்கிட்டே நடந்து நேரா அவனோட வீட்டுக்கே வந்துருவான். அடச்சை சரி இன்னைக்கு லீவ் எடுத்துக்கிருவோம், நாளைக்கு வேலைக்கு போய்க்கிருவோம்னு திருப்பி வீட்டுக்குள்ள போலான்னு போவான். அப்ப எல்லாமே அமைதியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒண்ணு தப்பா இருக்குன்றது ஊபோக்குக்கு நல்லாவே தெரியும். உடனே சுத்தி முத்தி பார்த்துட்டு வெளில வாங்க அப்படின்னு சொல்லுவான். பார்த்தா அவனோட வீட்டுக்குள்ள இருந்தே ஒருத்தன் வெளில வருவான். இது வேற யாரும் கிடையாது, அந்த பேக்மா வேலையில கேப்டன் ஒருத்தன் இருந்தான்ல, யாங் ஜியோங் ஹாக், அவன் தான். இவன் வந்துட்டு நம்ம ஊபோக்க பார்த்துட்டு, நீ ரிட்டையர்ட் ஆயிட்டேன்னா உனக்கு தேவையில்லாத விஷயங்கள்லாம் நீ தலையிடாம இருக்கணும், நீ பாட்டுக்கு அமைதியா இருந்திருக்கணும், ஆனா தேவையில்லாம எங்க விஷயத்துல தலையிடுற, அதனால என்ன தெரியுமா பிரச்சனை, நம்ம லேடி உன்னோட தலையை எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதை எடுக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். உங்களோட வேலையில நான் குறுக்க வந்தேனா, எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லையே அப்படின்னு நம்ம ஊபோக் சொல்லும் போது, இரு இரு இப்பதான் நடந்துச்சு, அதுக்குள்ளே நீ இதை மறந்துட்டேன்னு சொல்லாத, உனக்கு உண்மையிலே ஞாபகம் இல்லையா அப்படின்னு இந்த கேப்டனும் கேட்பான். இவன் சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம ஊபோக் யோசிச்சு பாப்பாரு. அப்பதான் இவன் பேசுறது அந்த சீனியரோட ஃபேமிலியை பத்தின்றது நம்ம ஊபோக்கு தெரிய வரும். உடனே ஊபோக் கேட்பாரு, இரு அவங்களோட குடும்பத்துக்கு நீ ஏதாவது பண்ணியா, அவங்களை என்ன பண்ண அப்படின்னு கேட்கும்போது எங்களால எதுவும் பண்ண முடியல, நாங்க ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு அங்க போறதுக்குள்ளேயே அந்த சீனியர் அவரோட ஃபேமிலியோட அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. இது உனக்கு வேணா நிம்மதியான விஷயமா இருக்கலாம், ஆனா நம்ம பேக்மா வேலி எப்படி நடக்கும்னு உனக்கு தெரியும் தானே. ஏதாவது ஒரு தப்பு நடந்துச்சுன்னா யாராவது ஒருத்தர் பொறுப்பேத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல யார் பொறுப்பேத்துக்கணும்? அந்த ஷோச்சொங்கா தான் இருக்கணும். அவன் தான் இது எல்லாத்தையும் ஒழுங்கா பண்ணாம போயிட்டான். ஆனா அவன் உன்னை காட்டி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். இப்ப நீ எங்க கூட வந்தாகணும். நான் உன் கூட ஏற்கனவே வேலை பார்த்ததுனால உன்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிட்டு போகணும்லாம் எனக்கு ஆசை இல்ல. நீயாவே வந்துட்டீன்னா உன்னை லேடி கிட்ட கூட்டிட்டு போகும்போது உனக்கு அவங்க கிட்ட இதை பத்தி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ரொம்ப பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொல்லுவான். இதை சொன்னதும் நிறைய பேர் இவரை சுத்தி வந்துருவாங்க. அதுல ஒரு 2 பேரு நம்ம ஊபோக்க கட்டி போடுறதுக்காக வருவானுங்க. நம்ம ஊபோக்கு அவனுங்க 2 பேரையும் அடிச்சு பறக்க விட்டுட்டு அவரோட பேக் எடுத்து கீழே வச்சுட்டு அந்த கேப்டனை பார்த்து சொல்லுவாரு, நான் முறியுல இருந்து ரிட்டையர்ட் ஆயிருக்கலாம், ஆனா எனக்குன்னு ஒரு இடம் இருக்கு. என்னோட இடத்துல ஏதோ ஒரு எலி வந்து சுத்தலாம், அந்த எலியை நான் விரட்டினா அது உன்னோட இடம்னு சொல்லி நீ என்கிட்ட பிரச்சனை பண்றதுக்காக வருவியா? இது சரியா இல்லைன்னு உனக்கே தெரியல. இங்க யாரும் சாகல, அதனால இதை இப்படியே விட்டுட்டு போறதுதான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது. ஒருவேளை உனக்கு என்னோட தலை தான் வேணும் அப்படின்னா இவனுங்க எல்லாரையும் என்கிட்ட பலி கொடுக்கறதுக்கு பதிலா நீயே வந்து முடிஞ்சா உன்னோட கையால எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாரு. இப்போ உடனே எல்லாரும் சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிருவாங்க. ஆனா இந்த கேப்டன் இன்னொரு ஒரு பிளானோட வந்திருப்பான். அவன் உடனே கதவை தட்டி வாங்கியூ அவனை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவான். இதை சொன்னதும் உள்ள இருந்து ஒரு தடி பையன் நம்ம ஊபோக்கோட பையனை தூக்கிக்கிட்டு வெளில வருவான். வெளில வந்து அவனோட அக்கு பாயிண்ட்ஸ்ல குத்தி அவனையும் மயக்கம் போட வச்சிருவான். இப்போ உடனே இந்த கேப்டனும் சொல்லுவான், இப்போதைக்கு இவன் தூங்கிக்கிட்டு தான் இருக்கான் அப்படின்னு, இப்போதைக்கு மட்டும்தான் அப்படின்னு. இதை கேட்டதும் நம்ம ஊபோக்குக்கு ரொம்ப கோவம் வரும். உடனே அந்த கேப்டனை பார்த்து சொல்லுவாரு, எப்பையில இருந்து இந்த பேக்மா வேலி இவ்வளவு மோசமா நடந்துக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு. இதை சொன்னதும் சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் இந்த ஊபோக்க போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. அந்த அடி எல்லாத்தையுமே வாங்கிக்கிடுவாரு. ஏன்னா அவரோட பையனுக்கும் அந்த உள்ள இருக்கிற அவரோட குடும்பத்துக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு. இந்த அடியெல்லாம் வாங்கின உடனே இவனுங்களும் நம்ம ஊபோக்கை எடுத்துட்டு அங்க இருந்து கூட்டிட்டு போயிருவானுங்க. அந்த பையனை அங்கேயே விட்டுட்டு போயிருவானுங்க. இவங்கெல்லாம் போனதுக்கு ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிறவங்க எல்லாரும் வெளில வந்து பாப்பாங்க. பார்த்தா அந்த பையன் அங்கேயே மயக்கமாயி கிடப்பான். அந்த பையனுக்கு என்னாச்சுன்னா அவங்க அம்மாவும் செக் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்பதான் அந்த இன்னொரு பையன் கவனிப்பான், அவங்க அப்பா அங்கே இல்ல அப்படின்றது. அதை பார்த்த உடனே அவங்க அப்பாவுக்கு என்னாச்சு, அவங்க அப்பா என்ன ஆனாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம கோச அவன் பாட்டுக்கு அவனோட கடையில உட்கார்ந்துகிட்டு இருப்பான். அப்ப இவனை பாக்குறதுக்காக கண்ணீரோடையும் கவலையோடையும் ரொம்ப வேக வேகமா இந்த பையன் ஓடி வந்துகிட்டு இருப்பான். அவன் விழுகிறத பத்தி கூட கவலைப்படாம நம்ம கோசுவை பாக்குறதுக்காக வந்து நம்ம கோசு கிட்ட எல்லா விஷயத்த பத்தியும் சொல்லுவான். அவனோட அப்பாவை தூக்கிட்டு போனதை பத்தி சொல்லுவான். இப்ப நம்ம கோசு இது எல்லாத்தையும் கேட்டுட்டு, என்னது பிக் ப்ரோ ஊபோக்க தூக்கிட்டு போயிட்டாங்களா, பேக்மா வேலியா அப்படின்னு கேட்பான். இப்ப நம்ம கோசு போன உடனே அந்த அக்கா பாஸ் சொல்லும், எனக்கு தெரிஞ்சு கோசு மட்டும் அவங்கள அண்டர் எஸ்டிமேட் பண்ணா கண்டிப்பா அவனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு. ஏன்னா பேக்மா வேலி ஒன்னும் அவ்வளவு சாதாரண ஆளுங்க கிடையாது அப்படின்னு சொல்லும். உடனே ரெண்டும் கேட்கும், அவன் ஏன் அண்டர் எஸ்டிமேட் பண்ண போறான், அவன் ஜஸ்ட் அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை தானே நடத்த போறான், அவன் அங்க போய் என்ன பிரச்சனை பண்ண போறான் அப்படின்னு கேட்கும் போது இந்த அக்கா பாஸ் சொல்லும், நான் உன்கிட்ட வேணா பெட் பண்றேன், கண்டிப்பா அவன் பேச்சுவார்த்தை நடத்த அங்க போகல அப்படின்னு.
இப்ப நம்மளுக்கு நம்ம கோசுவை காட்டுவாங்க. ஒரு ஆத்தங்கரையில ஒரு தனியா ஒரு இடத்த கட்டி வச்சிருப்பாங்க. இந்த இடத்துல இந்த பேக்மா வேலியோட காட்ஸும் இருப்பாங்க. இந்த இடத்துக்கு நம்ம கோசு அந்த போயிட்டு இருப்பான். இப்ப இவனை பார்த்ததும் அங்க இருக்கிற காட்ஸும், என்ன குழந்தை வழி மாதிரி எதுவும் வந்துட்டியா, நீ இந்த மாதிரி இடத்துக்குலாம் வரக்கூடாது, அப்படியே திரும்பி போயிரு அப்படின்னு சொல்லுவானுங்க. நம்ம கோசுவும் கேட்பான், பேக்மா வேலிக்கு போகணும்னா இப்படித்தானே போகணும், இது இல்லையா அப்படின்னு. உடனே அவனுங்களும், ச்சே காலங்காத்தாலே என்ன குழந்தை வந்து உனக்கு இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு என்னதான் வேணும், உனக்கு ஏதாவது ரெக்வஸ்ட் கொடுக்கணும்னா நீ அங்க இருக்கிற ராக்கி மவுண்டனுக்கு போகணும், இங்கெல்லாம் வரக்கூடாது, ஒழுங்கு மரியாதையா போ அப்படின்னு சொல்லும் போதே நம்ம கோசு அவனுங்க பக்கத்துல வந்து, நான் ஒண்ணும் இங்க ரெக்வஸ்ட் கொடுக்கறதுக்காக வரல, என்னோட ஃப்ரெண்ட பேக்மா வேலியோட ஆளுங்க இழுத்துட்டு வந்துட்டதா கேள்விப்பட்டேன், அவங்க எப்ப இந்த வழியா போனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பான். உடனே அவனுங்க ரெண்டு பேரும் கடுப்பாகி நம்ம கோசுவை அடிக்கிறதுக்காக வருவாங்க. அவங்க ரெண்டு பேரையுமே நம்ம கோசு அடிச்சு போட்டுட்டு இன்னமும் வெளில வந்து பார்ப்பான். டக்குனு அவனை ஒரு புதருக்குள்ள இருந்து ஆப்போசிட் கரையில இருந்து ஒரு ரெண்டு பேரு திருப்பி ஆரோஸை வச்சு ஃபயர் பண்ணுவாங்க. நம்ம கோசு அதை புடிச்சிட்டு அவனுங்களை பார்ப்பான். உடனே அவனுங்களும், யாரு நீ, பேக்மா வேலிய யாரும் வந்து சேலஞ்ச் பண்ணக்கூடாது, பேக்மா வேலிய இந்த மாதிரி யாராவது எதிர்த்து வந்து நின்னாங்கன்னா எவனா இருந்தாலும் சரி நாங்க தேடி கண்டுபிடிச்சு அவனை இல்லாம பண்ணிடுவோம், அவனோட குடும்பத்தையே இல்லாம பண்ணிடுவோம் அப்படின்னு மிரட்டுவானுங்க. நம்ம கோசு உடனே இது எல்லாத்தையும் கேட்டுட்டு, ஓ அப்படியா, அப்ப பேக்மா வேலி இந்த மாதிரியான ஒரு இடம் தானா அப்படின்னு கேட்பான். அவ்வளவுதான். கொஞ்ச நேரம் கழிச்சு இப்ப ஆப்போசிட் கரையிலையும் இதே மாதிரி ஒரு இடத்த வச்சு காட் பண்ணிட்டு இருப்பானுங்க. அந்த இடத்துல இருக்கிறவனுங்களாம் ஒரு சவுண்டு கேட்கும். என்னன்னு சொல்லி திரும்பி பார்த்தா அப்படியே இவனுங்களுக்கு மேல சுனாமி வர மாதிரி அவ்வளோ தண்ணி வந்து நிக்கும். மொத்த தண்ணியே இவனுங்களை சுனாமி மாதிரி வந்து அப்படியே வெள்ளமா வந்து அடிச்சுட்டு போயிடும். இந்த இடம் மட்டும் கிடையாது, சுத்தி எல்லா பக்கமும் வெள்ளம் தான். எல்லா பக்கமும் இந்த தண்ணி அப்படியே அடிச்சுட்டு போயிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஃபோர்ஸ்ல மொத்த பேக்மா வேலையுமே காலி பண்ணிக்கிட்டு இருக்கும். இப்ப இந்த தண்ணிய இந்த பக்கம் கொண்டு வந்தது வேற யாரும் கிடையாது, நம்ம கோசு தான். நம்ம கோசு இந்த தண்ணி இருந்துச்சுல அந்த ஏரி, அந்த ஏரியோட சென்டருக்கு போய் தன்னோட பவரை யூஸ் பண்ணி கீழே ஒரு அடி அடிச்சிருப்பான். அந்த அடிக்குதான் மொத்த தண்ணியும் இப்படி சுனாமி மாதிரி கிளம்பி அப்படியே இந்த பேக்மா வேலையே அடிச்சுட்டு போகுது. இப்ப இந்த இடத்த பார்த்துட்டு நம்ம கோசு மறுபடியும் முன்னாடி நடக்க ஆரம்பிப்பான். இந்த அதிர்வு பேக்மா வேலியில இருக்கிற எல்லாருக்குமே கேட்டிருக்கும். என்ன சவுண்டு அப்படின்னு சொல்லி நம்ம ஊபோக்க தூக்கிட்டு வந்தானுங்கல்ல, அவனுங்களும் பார்த்துட்டு அவனுங்களோட லீடரும் வெளில வந்து பார்ப்பான். அவன் வெளில வந்து பார்த்த உடனே நம்ம கோசுவை பார்ப்பான். கோசுவை பார்த்துட்டு, இவன் அந்த எல்லோ டிராகன் மவுண்டனோட மான்ஸ்டராச்சே, இவன் இங்க என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஒரு அதிர்வு பேக்மா வேலியில இருக்கிற எல்லாருக்குமே கேட்டிருக்கும். இந்த பேக்மா வேலியோட லீடர் இருந்துச்சுல, அந்த அம்மாவோட வீட்லயும் கூட இந்த அதிர்வு இருக்கும். உடனே அந்த அம்மாவும் அவனோட அசிஸ்டன்ஸ் கிட்ட கேட்கும், என்னாச்சு என்ன பிரச்சனை அப்படின்னு. உடனே அந்த அசிஸ்டன்ஸும் சொல்லுவானுங்க, ஒண்ணும் இல்லை லேடி, இங்க அந்த ஸ்வாம் கிட்ட ஏதோ ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ், அவ்வளவுதான், அதை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க ஒண்ணும் கவலைப்பட தேவையில்ல அப்படின்னு. ச்சே, நாங்க ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருக்கோம், இப்பதான் இதை பத்தி எல்லாம் சொல்லுவீங்களா? நீங்க இதை பத்தி எல்லாம் ரிப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, அது என்னவா இருந்தாலும் நீங்களே பாத்துக்கோங்க அப்படின்னு இவனுங்க கிட்ட உத்தரவு போட்டுரும். இப்ப இந்த அசிஸ்டன்ட்ஸ் வெளில கிளம்பி போய் மொத்த பேக்மா வேலைக்கு ஒரு உத்தரவு போடுவானுங்க. எல்லா செக்ஷன் சீஃப்க்கும் ஒரு உத்தரவு போடுவானுங்க. எல்லாரும் நல்லா கவனமா கேட்டுக்கோங்க, யாரெல்லாம் பேக்மா வேலையில மிஷனுக்கு போகாம இங்கே இருக்கீங்களோ எல்லாரும் உங்களோட டீமை கூப்பிட்டுக்கிட்டு நேரா டிஸ்டர்பன்ஸ் நடந்த இடத்துக்கு போங்க. அங்க போய் அது என்ன ஏதுன்றதை பார்த்து உடனே அதை நீங்க முடிக்கணும். இல்ல ஒருவேளை நீங்க பேச்ச கேட்க மாட்டேன் அப்படின்னா உங்க மேல டிசிப்ளினரி ஆக்ஷனை எடுக்க வேண்டியது இருக்கும். உடனே எல்லாரும் அந்த இடத்துக்கு போங்க, எல்லாரும் நல்லா கவனமா கேளுங்க, உடனே போய் அந்த டிஸ்டர்பன்ஸை நீங்க தடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப இந்த நியூஸ் எல்லாருக்குமே கேட்கும். இப்ப இவனுங்க எல்லாருமே சண்டைக்கு தயாராயிட்டானுங்க. இவனுங்க எல்லாரும் டிஸ்டர்பன்ஸ் சொல்றது வெறும் ஒருத்தனை தான், இவனுங்க எல்லாரும் தடுக்க வரதும் வெறும் ஒருத்தனை தான். இவனுங்க எல்லாரையும் இந்த பேக்மா வேலையில இருக்க செக்ஷன் சீஃபா இருக்கட்டும், அவங்களோட ஆட்களா இருக்கட்டும், சின்ன சின்ன வேலை பாக்குறவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாரையும் தன்னந்தனியா எதிர்க்கிறதுக்காக நம்ம கோசு வந்திருக்கான். அவனோட ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்துட்டாங்க அப்படின்றதுக்காக நம்ம கோசு இவனுங்க எல்லாரையும் என்ன பண்ண போறான், இந்த பேக்மா வேலையோட நிலைமை என்ன ஆக போகுதுன்றத நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.